பர்கூர் தொகுதியில் ரூபாய் முப்பத்தி மூன்று லட்சம் மதிப்பில் கட்டிட பணிகளுக்கு பூமி பூஜை. தேர்தலுக்கு முன்பே பிரச்சாரத்தை துவங்கிய அதிமுக பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் மு தம்பிதுரை. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தொகுதிக்கு உட்பட்ட பெருக்கோப்பனஅள்ளி கிராமத்தில் நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து சமுதாய கூடம் கட்ட ரூபாய் பதினெட்டு லட்சமும், குட்டூர் கிராமத்தில் பல்நோக்கு கட்டிடம் கட்ட ரூபாய் ஒன்பது லட்சமும், அதே கிராமத்தில் முருகன் கோவில் அருகில் சமுதாய கூடம் கட்ட ரூபாய் பதினஞ்சு லட்சமும் ஒதுக்கீடு செய்து இன்று பூமி பூஜை விழா நடைபெற்றது. நாடாளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர் தம்பிதுரை பூமி பூஜை செய்து கட்டிட பணிகளை தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து பொதுமக்களிடையே அதிமுக ஆட்சி காலத்தில் செய்த சாதனைகளை எடுத்துரைத்து உரையாற்றினார். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரத்தை தொடங்கி அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். நிகழ்ச்சியில் பர்கூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சி வி ராஜேந்திரன், ஒன்றிய கழக செயலாளர் ஜெய்பால், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் கோவிச்சந்திரன், மாவட்ட புரட்சி தலைவி அம்மா பேரவை செயலாளர் வெற்றி, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் கார்த்திகேயன், ஒன்றிய பொருளாளர் சேகர், பண்டசீமனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சின்னத்தம்பி, வேளாங்கண்ணி குமார் உள்பட ஏராளமான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உடனிருந்தனர்.